பாமக பொதுக்குழு கூட்டத்திற்கு வந்த இளைஞர்கள் சாலையில் வாகனத்தை நிறுத்தி அதிக ஒலி எழுப்பியதால் ஓரமாக செல்லுமாறு அறிவுறுத்திய காவல்துறையினருடன் பாமகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பாட்டாளி மக்கள் கட்சியின் சேலம் ஒருங்கிணைந்த மாவட்ட பொதுக்குழு கூட்டம் anbumani ramadoss தலைமையில் இரும்பாலை சாலையில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்காக மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் காலை முதலே மண்டபத்தில் குவிந்து வந்தனர். இந்த நிலையில் இருசக்கர வாகனத்தில் வந்த இளைஞர்கள் சிலர் நடு ரோட்டில் வாகனத்தை நிறுத்தி அதிக ஒலியை எழுப்பி போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தினர். அப்போது சாலை பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அவர்களை சாலையை விட்டு ஓரமாக செல்லுமாறு அறிவுறுத்தியும் அவர்கள் செல்லாததால் வாகனத்தின் சாவியை போலீசார் எடுத்தனர். இதனால் ஆத்திரமடைந்த பாமகவினர் போலீசாருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியதோடு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
குறிப்பாக சுதா பெங்களூர்ல இருந்து மா பழத்தை எடுத்து வந்தாராமே சுதாகர் மாலை, இதெல்லாம் இதெல்லாம் அவசியமானதே கிடையாது. இப்படியெல்லாம் தயவு செய்து செய்யாதீங்க. நம்ம கட்சி ஒரு வித்தியாசமான ஒரு கட்சி, கட்டுப்பாடான ஒரு கட்சி. இதுல அந்த கிரேன்ல போய் மாலையை போடுறதும் பூவை தூவுறதும் நம்ம கட்சியினுடைய கலாச்சாரமே கிடையாது. அதெல்லாம் அதெல்லாம் இதெல்லாம் தவிர்க்க வேண்டும். நமக்கு அதை விட மிக முக்கியமான வேலைகள் இருக்கிறது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் pattali makkal katchi மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும். இதுதான் நம்முடைய நோக்கம். முதல் கட்ட நோக்கம் இந்த சட்டமன்ற தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றி. ஏன் உங்ககிட்ட நான் இன்னும் தெளிவா அழுத்தம் திருத்தமா நான் சொல்றேன்னா, இது சேலம் மாவட்டம், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோட்டை மாவட்டம். இதுவரை பாட்டாளி மக்கள் கட்சி வரலாற்றிலே அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் கொடுத்த மாவட்டம் சேலம் மாவட்டம் தான் இதுவரை. அதிலும் பாட்டாளி மக்கள் கட்சி தனியாக போட்டியிட்ட காலத்திலே இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் தனியாக எந்த கூட்டணியும் இல்லாத நம் கட்சிக்கு கொடுத்த மாவட்டம் சேலம் மாவட்டம். எனக்கு மிகவும் பிடித்த மாவட்டம். இந்த மாவட்டத்திலே என் வாழ்நாளிலே பத்தாண்டு காலம் இந்த மாவட்டத்திலே நான் இருந்தேன். இங்கேதான் நான் படித்தேன். இந்த மாவட்டத்தில் உள்ள அனைத்து நிலை நிர்வாகிகளும் அனைத்து பகுதியிலும் எனக்கு நன்கு அறிந்தவன். அந்த அடிப்படையிலே தான் ஒவ்வொரு முறையும் நான் சேலத்திற்கு வந்த பிறகு, வந்து சென்ற பிறகு எனக்கு இன்னும் கூடுதல் உற்சாகம், கூடுதல் பலம், மன உறுதி, மன தைரியம் எனக்கு நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றும் அதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன்.
கடந்த சில வாரங்களாக சில சூழல்கள் நிலவிக் கொண்டிருக்கிறது, குழப்பமான சூழல்கள் நிலவிக் கொண்டிருக்கிறது. என் மீது பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. வைக்கப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளும் நூறு விழுக்காடு பொய்யான குற்றச்சாட்டுகள். இதில் இன்னும் சற்று நாட்களில் உங்களுக்கு நான் தெளிவாக நான் தெரியப்படுத்துவேன். நம் கட்சிக்காக, நம் சமுதாயத்திற்காக என்னுடைய மனம் மிகுந்த சுமையை சுமந்து கொண்டிருக்கிறது. நம் கட்சிக்காகவும் நாம் சமுதாயத்திற்காகவும் நான் அமைதியாக நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன்.